விஜய் கைவிட்ட சூப்பர் ஹிட் படம், அந்த வாய்ப்பை பிடித்தது யார் தெரியுமா? நடிகர் விஜய் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் சூப்பர் ஸ்டாரா இருந்தாலும் அவரோட கரியர்ல சில முக்கியமான வாய்ப்புகள் கை தவறி மற்ற நடிகர்களை சூப்பர் ஹிட் ஹீரோவா மாத்தி இருக்கு. அப்படி விஜய் நடிக்க இருந்து மற்ற நடிகர்கள் நடிச்சு ஹிட்டான படங்கள்ல முக்கியமானதுதான் உள்ளத்தை அள்ளித்தா. 1996ல இயக்குனர் சுந்தர்சி உள்ளத்தை அள்ளித்தா படத்துக்கு விஜய ஹீரோவா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு பேசினாரு. ஆனா தயாரிப்பாளர் ஜோசியத்துல நம்பிக்கை வச்சாரு. ஜோசியத்தின்படி படம் 1996 ஜனவரி 15ஆம் தேதியே ரிலீஸ் ஆக வேண்டும் அப்படின்னு முடிவு செஞ்சாரு. அதே நாள்ல விஜய் நடிச்ச கோயம்புத்தூர் மாப்பிள்ளை படமும் வெளியாவது காரணமா அவரு அன்னைக்கு தேதியில இன்னொரு படத்துல நடிக்க முடியாது அப்படின்னு அவரோட தந்தை SAC சொன்னாரு. ரிலீஸ் தேதியை மாற்ற தயாரிப்பாளர் மறுத்ததுனால விஜய்க்கு பதிலா கார்த்திக் ஹீரோவா நடிச்சாரு. கார்த்திக் ரம்பா ஜோடியா நடிச்ச உள்ளத்தை அள்ளித்தா படம் மெகா ஹிட் ஆச்சு. கவுண்டமணி, செந்தில், மணிவண்ணன் அப்படின்னு காமெடி இளைஞர்களோட கலக்கும் காமெடி, அப்புறம் அழகிய லைலா பாட்டுல ரம்பா ஆடின டான்ஸும் ரசிகர்களை வெகுவா கவர்ந்துச்சு. விஜய்க்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருந்தா அவரோட கரியர் இன்னும் வேறு பரிமாணத்துல போயிருக்கும் அப்படிங்கறதே ரசிகர்களோட கருத்து.
இதே போல செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்கள் சேனலில் இருக்கிற வீடியோக்களையும் பாருங்கள். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க செய்திகள்.